அமெரிக்கா வெனிசுவேலாவை சுற்றி வளைக்கிற வேலைகள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு அந்தோனி அல்பானிஷ் நெத்தன்யாகுவினுடைய இந்த கருத்துக்கு சரியான பதிலடி ஒன்றை வழங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொண்டி பீச்சில் நடந்த தாக்குதலுக்கும் அதே போன்று நேற்று இந்த வாக்கெடுப்புல உலகத்தில் இருக்கிற நூற்றி அறுபத்தி நான்கு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க. மேற்கத்தைய ஆதிக்கத்தின் கீழான விடுதலைக்கான முதற்படியாக இந்த ரெண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக பல முன்னெடுப்பு நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. ஆசாட்டினுடைய கவர்மெண்ட்டை வச்சு ரஷ்யா காசிம் சுலைமானிய படுகொலை செய்வதற்காக சில தகவல்களை லீக் ஆக்கி இருக்காங்க. காரணம் இந்த F thirty five fighter jet அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பேருக்கு களங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கு. என்ற அமெரிக்க ஜனாதிபதி கடும் உத்தமர் தானே. யமன் சவுதி போர்டர்ல இருக்கிற கதாபர் பகுதியில் உள்ள பிரதேசங்கள்ல வந்து சவுதியினுடைய பீரங்கிகள் குண்டு தாக்குதல் செஞ்சிருக்காங்க. இன்றைய நாளுக்குரிய காணொலியை பார்க்க வந்திருக்கிற அனைவரையும் பணிவன்புடன் வரவேற்கின்றேன். ஜியோ பொலிட்டிக்ஸ் கற்றுக்கொள்ற ஸ்டூடெண்ட்ஸ், அதே போன்று பொலிட்டிக்கல் சயின்ஸ் கற்றுக்கொள்ற ஸ்டூடெண்ட்ஸுக்கும், அதே போன்று ஜென்ரல் நாலேஜ் அட்வான்ஸ் லெவலில் ஜென்ரல் நாலேஜில் ஆர்வம் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நம்மளுடைய வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக இவ்வாறான தகவல்கள் எல்லாமே வந்து சேரணும் அப்படின்னு சொன்னா இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை ஃபாலோ பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னு சொன்னா பண்ணிக்கொள்ளுங்கள். இன்றைய நாளினுடைய முதலாவது தகவலுக்குள்ள நம்ம போகலாம். வெனிசுவேலாவில், அதாவது வெனிசுவேலாவினுடைய ஆட்சி மாற்றத்தை எப்படியாவது மேற்கொள்ளணும் அப்படிங்கிற காரணத்தால அமெரிக்கா வெனிசுவேலாவை சுற்றி வளைக்கிற வேலைகள்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்று மூன்று படகுகளை வெனிசுவேலா நாட்டவர்களை குறிவச்சு அமெரிக்காவினுடைய வான்படை தாக்குதல் நடாத்திருக்காங்க. இந்த தாக்குதல்ல சுமார் எட்டு பேருக்கு மேலே படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக வெனிசுவேலாவினுடைய உள்ளக வட்டாரங்கள் தகவல்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாம கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு பேருக்கு மேல படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதே போன்று மொத்தமாக இருபத்தி ஐந்து தாக்குதல்களுக்கு மேலே அமெரிக்கா கிழக்கு பசிபிக் கடல்ல தொடர்ச்சியாக மேற்கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம வெனிசுவேலாவினுடைய ஏற்கனவே ஒரு எண்ணெய் கப்பலையும் அமெரிக்கா கைப்பற்றியிருந்தாங்க. ஆக வெனிசுவேலாவினுடைய பொருளாதாரத்தை முடக்கிற வேலைகளை எல்லாத்திலையுமே கச்சிதமாக அமெரிக்கா செஞ்சு கொண்டு வராங்க. இந்த தாக்குதல் சம்பந்தமாக டொனால்ட் ட்ரம்ப் முக்கியமான கருத்துக்களை சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, நாங்க வந்து போதைப் பொருள் கடத்துறவங்களுக்கு எதிராகத்தான் இந்த தாக்குதலை நாங்க செஞ்சு கொண்டு வாரோம் அப்படின்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்கார். ஆனா இதுல இருக்கிற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, மெக்சிகோ மெக்சிகோவில் இருந்துதான் அதிகப்படியான போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள கடத்தப்பட்டு கொண்டிருப்பதாக சர்வதேச ரீதியில நம்ம ஆராயும் பொழுது நமக்கு கிடைச்சு கொண்டிருக்கிற தகவல்களாக இருக்கு. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பென்சில்வேனியா, நியூயார்க் நகரங்கள்ல கூட வந்து அதிகப்படியான போதைப் பொருட்கள் பயன்படுத்தப்பட்டு போதைப் பொருட்களால் அடிமையானவங்க வந்து வீதிகள்ல அமெரிக்காவினுடைய தெருக்கள்ல அதிகப்படியாக இருந்து கொண்டிருக்காங்க. அமெரிக்காவை அழிப்பதற்குரிய மிக முக்கியமான சாதகமாக போதைப் பொருள் இப்ப பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துக்களுமே இல்லை. ஆனா அமெரிக்காவுக்குள்ள போதைப் பொருள் வெனிசுவேலாவில் இருந்துதான் வருகுது அப்படின்னு சொல்றதுக்கு எந்த ஒரு ஆதாரங்களும் அமெரிக்காவுக்கு இல்லை. ஆக அமெரிக்காவினுடைய முக்கியமான நோக்கம் வெனிசுவேலாவினுடைய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும். காரணம் என்ன அப்படிங்கிறத பல வீடியோக்களாக நம்ம சொல்லியிருக்கோம். வெனிசுவேலாவினுடைய தலைவராக இருக்கிற மதுரோ ஈரான், ரஷ்யா ஆகிய நாடுகளோட ஒருங்கிணைந்த எண்ணெய் போக்குவரத்து, அதாவது எண்ணெய் ஏற்றுமதி செய்யற விடயங்களை தொடர்ச்சியாக வெனிசுவேலாவில் செஞ்சு கொண்டு வராங்க. இதன் காரணத்தால தான் அமெரிக்கா வந்து வெனிசுவேலாவில் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப ரஷ்யாவை வச்சோ ஈரானை வச்சோ அமெரிக்காவுக்கு எதிரான நடவடிக்கைகளை வெனிசுவேலா செய்யக்கூடாது அப்படிங்கிற காரணமும் இதுல உள்ளடங்கப்பட்டு இருக்கு அப்படிங்கிறதும் குறிப்பிடப்பட வேண்டிய விடயங்கள் ஒன்றாக இருக்கு. ஆக வெனிசுவேலாவினுடைய நிலவரங்கள், பதற்றங்கள் அதிகரிச்சு கொண்டிருக்கிற இந்த சூழ்நிலையில அடுத்தது வந்து மிக முக்கியமான சம்பவம், இந்த உலகத்தில் பெரிய அளவில் இப்ப பேசப்பட்டு கொண்டிருக்கிற சம்பவம் பொண்டி பீச்சில் நடந்த துப்பாக்கி சூடு, தீவிரவாத தாக்குதல் அப்படின்னு தான் நம்மளும் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருக்கோம். ஜனநாயகத்தை மீறி ஜனநாயகத்திற்கு அப்பால் சென்று பொதுமக்கள் மேலே யார் யாரெல்லாம் தாக்குதல் செய்யறாங்களோ அவங்க எல்லாருமே தீவிரவாதிகள் தான். அவங்க எல்லாருமே தீவிரவாத பட்டியல்களை தான் நம்ம வச்சு கொண்டிருக்கோம். இந்த பொண்டி பீச்சில் நடந்த தாக்குதல் சம்பந்தமாக நெட்டன்யாஹு நேற்று சில கருத்துக்களை முன் வச்சிருந்தார். நம்ம அதை நம்மளுடைய வீடியோக்களை சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னு சொன்னா நமக்கு தெரியும், பாலஸ்தீனத்தை ஒரு அரசாக அங்கீகரிச்சதன் காரணத்தால தான் உங்களோட நாட்டில் இவ்வாறான தாக்குதல்கள் நடக்குது அப்படிங்கிற போல நெத்தன்யாஹு ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமராக இருக்கிற அந்தோனி அல்பானிஸை குறி வச்சு இந்த கருத்தை முன் வச்சிருந்தார். இன்னைக்கு அந்தோனி அல்பானிஸ் நெத்தன்யாகுவினுடைய இந்த கருத்துக்கு சரியான பதிலடி ஒன்றை வழங்கியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இந்த பொண்டி பீச்சில் நடந்த தாக்குதலுக்கும் அதே போன்று நேற்று நெட்டன்யாகு குறிப்பிட்ட பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்காக ஆஸ்திரேலியா முன்மொழிஞ்சதற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது. ஆஸ்திரேலியாவினுடைய இன்டெலிஜென்ஸ் ஆராய்ச்சி செஞ்சதன் அடிப்படையில் ஆஸ்திரேலியா வந்து பலஸ்தீன அங்கீகரிச்சதுக்கும் இந்த தாக்குதலுக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாது அப்படிங்கிறத உறுதிப்படுத்தி ஆஸ்திரேலியா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் அந்தோனி அல்பானிஸ் மேலும் சில கருத்துக்களை சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னா, பலஸ்தீன் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல ஆஸ்திரேலியா எப்பயுமே அதனுடைய கொள்கையை இனி வரும் காலங்களே மாற்றாது. உலக நாடுகள் எல்லாமே டூ ஸ்டேட் கொள்கைக்கு, இரண்டு நாட்டு தீர்வுக்கு முன்மொழிய வேண்டும் அப்படிங்கிற அறிக்கையையும் தொடர்ச்சியாக அந்தோனி அல்பானிஸ் முன்வச்சு கொண்டிருக்கார். அது மட்டும் இல்லாம இந்த பொண்டி பீச்சில் இந்த தாக்குதல் மேலும் பல உயிர் சேதங்கள் ஏற்படாம தடுத்த சிரியாவினுடைய இட்லிப் நகரத்தை பிறப்பிடமாக கொண்ட அகமட் அல் அகமட்டினுடைய அவர் வந்து தோள்பட்டையில புல்லட் இறங்கினதால ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டிருக்கார். அவரையுமே நேரடியாக போய் சந்திச்சு அகமட் அல் அகமட்டுக்கு ஆஸ்திரேலியாவினுடைய பிரதமர் தனது நன்றிகளை சொல்லியிருக்கார் அப்படிங்கிறதும் ஆஸ்திரேலியாவினுடைய பெருந்தன்மையை காட்டுது. அது மட்டும் இல்லாம யூதர்களுக்கும் நாங்க பாதுகாப்பு முழுமையாக அளிக்கம் அப்படிங்கிற உத்தரவாதத்தையும் ஆஸ்திரேலியா கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆக அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்ப வந்து ஐக்கிய நாடுகள் சபையில பாலஸ்தீன மக்கள் தங்களை தங்களை பாதுகாக்கிற தற்பாதுகாப்பு முறை அவங்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு, அனுமதிக்கப்படும் அப்படிங்கிற அடிப்படையில ஐக்கிய நாடுகள் சபையில ஒரு வாக்கெடுப்பு இன்னைக்கு நடந்திருக்கு. இந்த வாக்கெடுப்புல உலகத்தில் இருக்கிற நூற்றி அறுபத்தி நான்கு நாடுகள் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக வாக்களிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பேசப்பட்டு கொண்டிருக்கிற மிக முக்கியமான விடயங்களா இருக்கு. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, இஸ்ரேல் தலைமையிலான மொத்தமாக எட்டு நாடுகள் தீர்மானத்திற்கு எதிராக வாக்களிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பது நாடுகள் இதுல வாக்களிக்கல. ஆக உலகத்தில் இருக்கிற மெஜாரிட்டியான நாடுகள், மூன்றில் இரண்டு பெரும்பான்மை கொண்ட நாடுகள் சொல்லுது பலஸ்தீனம் அப்படிங்கிறது உருவாக்கப்பட்டே ஆகணும். இதுல முஸ்லிம்ஸ் கண்ட்ரி மட்டும் இல்லை, கிறிஸ்டியன்ஸ் கண்ட்ரி மட்டும் இல்லை, எல்லா நாடுகளுமே சேர்ந்து இன மத மொழி எல்லாத்தையுமே கடந்து பாலஸ்தீனத்துல கடந்த நாட்கள்ல நடந்த இரண்டு ஆண்டுகள் நடந்த யுத்தத்தில் எழுபத்தி ஐயாயிரம் மக்களுக்கு மேல உறுதிப்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்த நாடுகள் எல்லாமே இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பி இருக்கு. இது இவ்வாறு இருக்கக்குள்ள இப்ப வந்து ரஷ்யா, ஈரான் ஆகிய இந்த ரெண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக தங்களுக்குள்ள நிறைய வர்த்தக உடன்படிக்கைகளை செஞ்சு கொண்டிருக்காங்க. வர்த்தக உடன்படிக்கைகள் மட்டுமில்லை, மேற்கத்தைய ஆதிக்கத்தின் கீழான விடுதலைக்கான முதற்படியாக இந்த ரெண்டு நாடுகளும் தொடர்ச்சியாக பல முன்னெடுப்பு நடவடிக்கைகளை செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில் இன்னைக்கு ரஷ்யாவினுடைய ஒரு முக்கியமான அணுசக்தி ஆராய்ச்சி குழு ஒன்று அணு உலைகளை நிர்மாணிப்பதற்காக ஈரானுக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. எஸ் எம் ஆர் அப்படிங்கிற இந்த அணு உலை வந்து சிறிய சிறிய அணு உலைகளாக இருக்கு. இந்த அணு உலைகளின் ஊடாக ஈரான் முழுவதும் மின்சக்திகளை உற்பத்தி செய்யக்கூடிய அளவுக்கு ஈரான் முழுவதும் நிர்மாணிப்பதற்காக இந்த குழு ஈரானுக்கு அனுப்பப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம மேலும் ரஷ்யா ஈரான் உறவை வலுப்படுத்தும் முகமாக ஈரானினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரான அப்பாஸ் ஆராய்ச்சி இன்னைக்கு ரஷ்யாவுக்கு போயிருக்கார். ரஷ்யாவோட மேம்பட்ட ஆயுத பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் சம்பந்தமாகவும் இரு நாடுகளுக்கு இடையிலான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் பேசுவதற்காகவும் இவர் ரஷ்யாவுக்கு போயிருக்கார். அது மட்டும் இல்லாம இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, செர்ஜி லாரோ ரஷ்யாவினுடைய வெளி விவகாரத்துறை அமைச்சர் ஒரு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். கடந்த காலங்களில் வந்து ஆசாட்டினுடைய கவர்மெண்ட் ஈரானுக்குள்ள இருக்கும் பொழுது ஆசாட்டினுடைய கவர்மெண்ட்டை வச்சு ரஷ்யா காசிம் சுலைமானிய படுகொலை செய்வதற்காக சில தகவல்களை லீக் ஆக்கி இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் கடந்த காலங்களில் வெளியாகி இருந்துச்சு. இதுக்கு செர்ஜி லாரோ இன்னைக்கு முக்கியமான கருத்து ஒன்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, ரஷ்யாவினுடைய வரலாற்றிலேயே அன்று முதல் இன்று வரைக்கும் ரஷ்யாவை நம்பி இருக்கிற நட்பு நாடுகளுக்கு துரோகம் இழைத்து ரஷ்யாவிற்கு பழக்கமே கிடையாது. இதுதான் ரஷ்யாவினுடைய முக்கியமான கொள்கையாக இருக்கு. எங்களை நம்பி வாரவங்களை நாங்க எப்பயும் ஆதரிப்போம் அப்படிங்கிற அடிப்படையில செர்ஜி லாரோ இன்னைக்கு வெளிப்படையாக சொல்லியிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை வச்சிருக்க அப்படின்னு சொல்லலாம். என்ன அப்படின்னு சொன்னா, ஈரானுக்கும் ரஷ்யாவுக்குமான உறவுகள் மேம்பட்ட ரீதியில் அதிகரிச்சு கொண்டிருக்கு. இதை பிரிக்கிறதுக்காக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் சார்பான நாடுகள் இந்த தகவல்களை வெளியிட்டிருக்கலாம் அப்படிங்கிற கருத்துக்களும் இன்னைக்கு சர்வதேச ஊடகவியலாளர்கள் முன்வைக்கிற முக்கியமான வாதங்கள் ஒன்றாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகே, அடுத்து பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம். இந்த போர் விமானங்களை பயன்படுத்தி தான் மத்திய கிழக்குல இஸ்ரேல் மேம்பட்ட ரீதியில், அதாவது ஏனைய அனைத்து நாடுகளையும் விட ஆயுதத்தில் மேம்பட்ட ரீதியில் இருக்கிறதுக்கு காரணம் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்கள். இந்த ஃபைட்டர் ஜெட்களை இப்ப அமெரிக்கா வந்து கத்தாருக்கும் சவுதி அரேபியாவுக்கும் துருக்கிக்கும் வழங்குவதற்கு இருக்காங்க. இந்த ஒப்பந்தத்தை எப்படியாவது கொலைச்சாகணும் அப்படிங்கிற அடிப்படையில இஸ்ரேல் பல முன்னெடுப்புகளை முன்னெடுத்து கொண்டிருக்காங்க. பிராந்தியத்திலே இப்ப இஸ்ரேலை தாண்டி வேறு நாடுகளுக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்கள் கொடுக்கப்படுமாக இருந்தால் இஸ்ரேலினுடைய ஆயுத மேம்பாட்டு திறன் குறைக்கப்படும் அப்படிங்கிற அடிப்படையில இஸ்ரேல் என்ன செய்றாங்க அப்படின்னு சொன்னா அமெரிக்காவோட மேலதிக பேச்சுவார்த்தை செஞ்சு தரம் குறைந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்களை வழங்குவதற்குரிய வேலைகளை உள்ளால செஞ்சு கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்களை கட்டுப்படுத்துவதற்குரிய வேலைகளையும் இஸ்ரேல் செஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்களுக்கு இப்ப எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஃபைட்டர் ஜெட்கள் கொடுத்தால், அமெரிக்கா கொடுத்தால் அதற்கு மேலதிகமாக மேம்பட்ட ஏதாவது போர் விமானங்களை வாங்குவதற்குரிய செயல் திட்டங்கள்ல இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவினுடைய அரசு அதிகாரிகள் பேச்சுவார்த்தை நடாத்தி கொண்டு வராங்க. இது இவ்வாறு இருக்க அடுத்து வந்து இப்ப சிரியாவுல, சிரியா அப்படிங்கிற வந்து நமக்கு தெரிஞ்ச காலங்கள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு போர்க்களமாகவே இருந்து கொண்டிருக்கு. சிரியாவை முன்னேற்ற விடாமல் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தொடர்ச்சியான பல நடவடிக்கைகளை சிரியாவுக்குள்ள செஞ்சு கொண்டு வராங்க. அந்த அடிப்படையில தொடர் இப்ப சிரியாவுல ஒரு குண்டு வெடிக்கிறது அப்படிங்கிற வந்து ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாவே பெய்து அந்த அடிப்படையில் இன்னைக்கு டெய்ரசூர்ல வந்து வெடி பொருட்களை ஏற்றி கொண்டு சென்ற சிரியா அரசு ராணுவத்திற்கு சொந்தமான வாகனம் ஒன்று இன்னைக்கு வெடிச்சிருக்கு. ஒரு புகை மூட்டத்தையும் அந்த பிரதேசங்களை ஏற்படுத்தியிருக்கு. இதுல எவ்வளவு உயிர் சேதங்கள் வந்திருக்கு, எத்தனை பேர் காயமடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற தகவல் இதுவரைக்கும் வரல. இந்த தகவல் வந்த உடனே நாளைய வீடியோவிலே நம்ம இதை இன்க்ளூட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சிரியாவினுடைய நிலவரம் இவ்வாறு இருக்கக்குள்ள காசாவுல வந்து போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் அல் கசாம் பிரிகேடினுடைய ரைத் சாத் அப்படிங்கிற இரண்டாம் நிலை தலைவரை படுகொலை செஞ்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு ஆண்டுகள் கடுமையான யுத்தத்திலேயும் கொல்லப்படாதவர் யுத்த நிறுத்தத்தின் போது கொல்லப்பட்டார். ஹமாஸினுடைய அல் கசாம் பிரிகேடினுடைய முதுகெலும்பாகவும் இவர் செயல்பட்டார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இவரை கொன்றத்திற்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக எச்சரிக்கையோட அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை வெளியிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொன்னா, நீங்க எங்களோட உறவாக இருக்கும் வரைக்கும் எங்களுடைய விருந்தினராக நீங்க இருந்தீங்க, ஆனா இப்ப வந்து எங்களுடைய போர் நிறுத்தத்தை மீறி நீங்க செயற்பட்டு கொண்டிருக்கீங்க. இது அமெரிக்க ஜனாதிபதியினுடைய பேருக்கு கலங்கத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கு. என்ற அமெரிக்க ஜனாதிபதி கடும் உத்தமர் தானே, என்ன கலீஃபா தானே அவர் வந்து என்ன எப்ஸ்டீன் ஃபைல்கள் அவர் வந்து ஆறு பெண்களோட இருக்கிற போட்டோஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகிருந்துச்சு. அவர் வந்து கடும் நல்லவர், அவருக்கு எதிராக நீங்க செயல்பட்டுடணும் அப்படிங்கிற மாதிரி சும்மா ஒரு வார்னிங் ஒன்று மாதிரி இஸ்ரேலுக்கு கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு தெரியும், நாம அடிச்சாலும் சரி அடிக்கல அப்படின்னு சொன்னாலும் சரி யாருமே நம்மளை கேள்வி கேட்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்மளுடைய பலத்தை அமெரிக்காவினுடைய தலைமையகத்திலேயே நாம வச்சிருக்கோம். பென்டகனுக்குள்ளேயே நம்மளோட ஆக்களை வச்சிருக்கோம். பென்டகனை இயக்கிறதே இஸ்ரேலிஸ்தான், அமெரிக்காவை இயக்கிறதே இஸ்ரேலிஸ்தான். இதன் காரணத்தால தான் நாம என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, இதை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் முடியாது. அவ்வாறு அவர்கள் கேள்வி கேட்பார்களாக இருந்தால் இன்னைக்கு கேட்கிறவங்க நாளைக்கு இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லியும் தெரியாத நிலைமைகள் அமெரிக்காவினுடைய ராஜதந்திரிகளுக்கும் அமெரிக்காவினுடைய அரசியல் அதிகாரிகளுக்குமே இஸ்ரேலை கண்டிருக்கிற பயம். அது மட்டும் இல்லாம பலஸ்தீனினுடைய பத்திரிகையாளர் தாமர் அபு இன்னைக்கு முக்கியமான தகவல் ஒன்றை வெளியிட்டு இருக்கார். என்ன அப்படின்னு சொன்னா, அல் செலம் குடும்பம் அப்படிங்கிறவங்க வந்து ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் ஒரு குடியிருப்புல ஒரு குடியிருப்பு கட்டடத்தில் வசிச்சு கொண்டிருக்கும் பொழுது இஸ்ரேலினுடைய வான்வழி குண்டு தாக்குதல்ல கொல்லப்பட்டாங்க. அவர்களினுடைய உடலை இன்னைக்கு தான் நாங்க எடுத்திருக்கோம். அவர்களினுடைய உடலை எப்படி எடுத்திருக்கோம் அப்படின்னு சொன்னா, அந்த கட்டடங்கள்ல இருக்கிற கற்களை கொஞ்சம் கொஞ்சமாக அகற்றி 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 எடுத்து ரெண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் அவர்களினுடைய உடலை நாங்க மீட்டெடுத்திருக்கோம்.
பல குடும்பங்களை ஒன்றாகவே இஸ்ரேல் குழி தோண்டி புதைச்சிருந்தாங்க. இவர்களுடைய உடல்கள் இப்போதான் நாங்கள் எடுத்துக்கொண்டிருக்கோம். ஆனா அவர் மேலும் குறிப்பிடுற விடயம் என்ன அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலினுடைய பணைய கைதிகளினுடைய உடல்களை தோன்றதுக்கு ஈஜிப்டில இருந்து நிறைய கனரக வாகனங்கள் வந்திருந்துச்சு, நவீன உபகரணங்கள் வந்து அவர்களுடைய உடலை தோண்டிச்சு. ஆனா பாலஸ்தீனியர்களினுடைய உடல்களை கையால தான் நாங்க இப்ப தோண்டி எடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. பாலஸ்தீனியர்களினுடைய உடல்கள் எல்லாமே உங்களுக்கு அவ்வளவு இலக்காரமாக பெய்தா அப்படிங்கிற போலையும் அவர் இன்னைக்கு உலக நாடுகளை பார்த்து உருக்கமான செய்தியை சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம காசாவுல வந்து புயல் அடிச்சு கொண்டிருக்கு. அந்த புயல்ல வந்து அவர்கள் இப்ப டென்ட்ல இருந்து கொண்டிருக்காங்க. டென்ட் எல்லாமே பறந்து கொண்டிருக்கு. அந்த இடங்கள்லயே நிறைய பேர் வந்து எங்களுடைய ட்ரெண்டு டெண்டுகளை பாருங்க, இந்த அராப் உம்மா எங்க பெய்த்து எங்களை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லையா? அரபு நாடுகளை பார்த்து சின்ன சின்ன பிள்ளைகள் இன்னைக்கு கேள்வி கேட்டு கொண்டிருக்காங்க. நீங்க இங்கே எங்களுக்கு பதில் சொல்லாட்டியும் பிரச்சனை இல்லை, ஆனா நீங்க நாளைக்கு எங்களுக்கு ஒரு இடத்துல அவனுக்கிட்ட பதில் சொல்லியே ஆகணும் அப்படிங்கிற அடிப்படையில சின்ன சின்ன பிள்ளைகள் வெள்ளத்துக்குள்ளேயும் தண்ணிக்குள்ளேயும் இன்னைக்கு உயிரிழந்த நிலையில இருந்து கொண்டிருக்காங்க. மனிதாபிமானம் இன்னைக்கு குழி தோண்டி புதைக்கப்பட்ட ஒரு நிலமாக காசா தொடர்ச்சியாக மாறிக்கொண்டிருக்கு. அடுத்தது பார்த்தோம் என்ன அப்படின்னு சொன்னா, யமனுக்கும் சவுதிக்கும் பிரச்சனையை மூட்டி விடுறதுல அமெரிக்காவும் இஸ்ரேலும் தீவிரமாக இறங்கியிருக்காங்க. அமெரிக்கா அவர்களுடைய மொத்த கப்பல்களையும் கொண்டு வந்திருந்தாங்க. நேட்டோ நாடுகளினுடைய மொத்த கப்பல்களும் செங்கடல் பிரதேசங்களை வந்திருந்துச்சு யமனுக்கு எதிராக தாக்குதல் நடாத்துவதற்கு. ஆனா யமனியர்களை அவர்களால வெல்ல முடியல. இந்த யுத்தத்துல யமன் மிகப்பெரிய அளவுல வெற்றி அடைஞ்சிருந்தாங்க. இப்ப இதுக்கு அமெரிக்கர்களாலேயோ இஸ்ரேலாலேயோ முடியாது அப்படின்னு சொன்னா சவுதியால முடியும், யுனைடெட் அரபு எமிரேட்ஸால முடியும். ஆக இந்த ரெண்டு நாடுகளையும் வைத்து யமனுக்கு எதிராக, குறிப்பாக ஹவுத்திகளுக்கு எதிராக, ஹன்சார் அலாக்களுக்கு எதிராக அரபுகளை வைத்தே அரபுகளுக்குள்ளேயே பிரச்சனைகளை ஏற்படுத்தி விடுறதுக்காக அமெரிக்கா பல சதித்திட்டங்களை சவுதியை வச்சு செஞ்சு கொண்டிருக்காங்க. இந்த அடிப்படையில் யமன் சவுதி போர்டர்ல இருக்கிற கதாபர் பகுதியில் உள்ள பிரதேசங்கள்ல வந்து சவுதியினுடைய பீரங்கிகள் குண்டு தாக்குதல் செஞ்சிருக்காங்க இன்னைக்கு. இது வருங்காலங்கள்ல பெரிய அளவுல ஒரு பதற்றத்தை சவுதிக்கும் யமனுக்கும் இடையில ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் எதிர்பார்க்கப்படுவதாக இன்னைக்கு வந்திருக்கிற முக்கியமான தகவல்கள் எல்லாத்தையுமே ஒன்று சேர்த்து இந்த வீடியோல நம்ம உங்களுக்காக வழங்கியிருக்கோம். இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட கருத்துக்களை கட்டாயம் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதுவரைக்கும் உங்களுடைய முக்கியமான நேரங்களை ஒதுக்கி நம்மளுடைய வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றிகள். Thank you very much.